லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். பள்ளி கல்லூரிகள் அனைத்தும் கோடை விடுமுறையில் இருக்கும் இந்த சமயத்தில் பலரும் சுற்றுலா செல்வதற்கு, வெளியூர் செல்வதற்கு திட்டமிட்டு கொண்டிருப்பார்கள். அனைவரின் பயணமும் இனிமையானதாக பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியம். பயணம் செல்வதற்கு முன் பயணம் செல்பவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டுதான் புறப்படுவார்கள். அவ்வாறு பயணம் செய்வதற்கு புறப்படுவதற்கு முன் நாம் ஜெபிக்க வேண்டிய மந்திரத்தினை ஜெபித்து சென்றால் நல்ல பலன் கிடைக்கும். வனமாலி கதி சார்ங்கி என்னும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் ஒரு அருமையான ஸ்லோகத்தினை பயணம் கிளம்புவதற்கு முன் கூறிவிட்டு சென்றால் பயணம் மிகவும் பாதுகாப்பானதாக அமையும் என்பதற்காக இந்த பதிவு. வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோபிரக்ஷது. வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோபிரக்ஷது. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் என்னவென்றால், கிருஷ்ணனாக இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்தவனே, துளசி மாலையை விரும்பி அணியக்கூடியவனே, தன் கைகளில் சங்கு சக்கரம் கதை போன்ற ஆயுதங்களை தரித்தவனே ஸ்ரீமன் நாராயணனே, என்னுடைய பயணம் பாதுகாப்பானதாக அமைய தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று கூறக்கூடிய மிக அற்புதமான ஸ்லோகமாகும்.